அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இந்த வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் தான் இருக்கிறார், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழரை சனி போயிட்டுருக்கு. மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி அந்தளவுக்கு தீய பலன்களை தராது. ஏன்னு சொன்னால் நீங்கள் உழைக்கக்கூடிய அன்பர்கள், மகர கும்ப ராசியில் பிறந்தவங்க உண்மையாக உழைக்கக்கூடிய அன்பர்கள். அதனால் யார் உழைப்பை நம்புகிறானோ அவனுக்கு சனி பகவான் எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வர்றது தலப்பாய் அடப்போம். மற்றபடி இரும்பு சார்ந்த தொழிற்சாலை, அதாவது சின்ன லேக் பேட்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு உபகரணங்கள் இல்லாமல் இல்லை. அப்போது பூமிக்கு அடியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் போன்ற சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இந்த வாரம் அதிகமான சிரத்தை தேவைப்படுகிறது, முயற்சி தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். நினைத்த காரியம் கைகூடுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இழுபறியான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான், சொல்லவே தேவை. சும்மா இருந்தாலே ஆடக்கூடிய ஒரு நிலை. இப்போ சலங்கை கட்டினா இன்னும் நல்லா எல்லாம் ஆடும். அதுபோல் இந்த ராகு பகவான் 2ல் இருக்கிறது நிறைய பிரச்சனைகளை குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு இழுத்து கொண்டு போய் விட்டுரும். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் கண்டிப்பாக சண்டை சச்சரவு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு சொல் கொல்லும்னும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும், கொல்லணும், அது எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது, சூப்பராக இருக்கும். ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. 10க்குடைய செவ்வாய் 4இல் குருவோடு அமர்ந்து குருவோடு சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லோருக்குமே பொற்காலம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் அனைவர்களுக்கும், ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதி குருவோடு சேர்ந்து 10 பார்க்கறதுங்கிறது பெரிய விசேஷமான ஒரு நிலை. அப்போ தொழில்காரகன், அதாவது தொழில்காரகன்னா 10ஆம் இடத்த அதிபதி 10 பார்க்குறார், அது பெரிய விஷயம் இல்லையா? அப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை தொழில் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகலாமான்னு கேட்டு ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதுபடி இது அமைச்சிக்குங்க. கண்டிப்பாக தொழில் பண்ணணும்னா தொழில் சிறப்பாக அமையும். இல்லை உத்தியோகம் அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நிலை.
இந்த குரு மங்கள யோகம் ஏற்படுவது, முயற்சி ஸ்தானாதிபதியும் அவர் தான். அந்த தொழில் ரீதியாக முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். இந்த செங்கல் சூளை வச்சு நடத்துகிறவங்க, ஹார்ட்வேர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிலை. டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. அப்போது தொழில் ரீதியாக சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, அது ரெட்டிப்பு சந்தோஷம் வரும். உத்தியோக ரீதியாக எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்குமே இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் சில பிரச்சனைகள் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம், விட்டு கொடுத்து போங்க. மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடத்துல எதிரிகளால் தொல்லை ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலம். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறேங்க, ப்ரமோஷன் கிடைக்கும். வேலைக்காக காத்திருக்கிறேன், புதுசாக படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பான ஒரு காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வீடு வாசல் வாங்குவது, ஃப்ளாட் வாங்குவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.